ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படியே வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் பண்ண போகிறோம். அளவு வந்து கொஞ்சம் கூட மாறாது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துருக்கோம். இந்த கிளாத் வந்து ஒரு மீட்டர் கிளாத் இருக்குது. இப்போ இதை மாதிரி இது வந்து பிட்டில் எடுத்து கொடுத்துருக்கிற கிளாத்து தான். இப்போ இது வந்து normal blouse தான். நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படியே வந்து கட் பண்ண போகிறோம். சேம் இதே அளவில் உங்களுக்கு யாருக்கும் ப்ளவுஸ் கட்டிங் தேவைப்பட்டால் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் எப்படி அளவு மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ வந்து என்னோடய மெத்தட் வந்து ஃப்ரண்ட் சைடில் நேர் கட்டிங் அப்படின்னா ஃப்ரண்ட் சைடில் தானே அளவு எடுத்து காட்டுவேன். நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு டைம் வந்து நான் எடுக்கிற மெத்தட்லேயும் அளவு ப்ளவுஸில் வந்து அளவு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். கரெக்டாக ஆம்ஹோல் ஜாயிண்ட்லேருந்து ஐப்பட்டி பக்கம் ஐப்பட்டியை விட்டுட்டு கரெக்டாக அளவு எடுக்கணும். ஐப்பட்டியோட ஜாயிண்ட் கரெக்டாக அந்த இடத்துக்கிட்ட எட்டே முக்கால் இருக்குது. இப்போ நான் சொல்லித்தர மெத்தட்லேயும் நீங்கள் மார்க் பண்ணுங்கள். ரெண்டு அளவுகளுமே மாறாது. இப்போ அந்த மாதிரி கட் பண்ணும்போதும் அளவு மாறாமல் வருதா என்னங்கிறதுக்கு தான் உங்களுக்கு நான் வந்து ஃப்ரண்ட் சைட்லேயும் அளவு வந்து எடுத்து காட்டுறேன். இப்போ ஹூக் பட்டி பக்கம் அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஐப்பட்டி பக்கம் இந்த ஆம்ஹோல் ஜாயிண்ட்லேருந்து எடுக்கும்போது ஃபஸ்ட்டு ஹூக் மாட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் நீங்கள் எடுக்கணும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஐ அதுக்கு நேராக எடுத்தோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஹூக்குக்கு நேராக ஆம்ஹோல் ஜாயிண்ட் வரைக்கும் ரெண்டு சைடுமே நமக்கு கரெக்டாக எட்டே முக்கால் இருக்குது. சேம் இது நான் தைக்கிற ப்ளவுஸ் தான் மோஸ்ட்லி என்கிட்ட அளவுக்கு வரும். இப்போ வந்து இன்னொரு ஈஸியான மெத்தடில் நான் ஒரு நான் சொல்லிக் கொடுக்குற ரெண்டு மூணு விதத்தில் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி வந்து இந்த மாதிரி அளவு ப்ளவுஸை அப்படியே ம நாலாக ஃபோல்டிங் பண்ணி பேக் சைடு வச்சு கழுத்தகலம் ஷோல்டர் அகலம் எல்லாமே நம்ம மார்க் பண்ணுவோம். இப்போ சைடு ஜாயிண்ட் ரெண்டும் இது மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு அப்படியே கிளாத்தை வந்து நல்லா உதருங்க. உதறிட்டு உங்களுக்கு நமக்கு வந்து இது காட்டன் ப்ளவுஸ் அப்படியே ஸ்டிப்பாக நிற்கிது. லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா நிற்கும். இதுவே ஒரு டூ பை டூ கிளாத்துனா உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கம் அதிகமாக இருக்கும். அதை மாதிரி ரொம்ப சுருக்கமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அயன் பண்ணுறதுக்கு வசதி இருந்துச்சுன்னா அயன் பண்ணிக்கிட்டே எடுங்க. இல்லைன்னா கையால் நல்லா நீவிட்டு சுருக்கம் இல்லாமல் எடுத்து அளவு ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணுங்கள். இப்போ வந்து குறுக்கு பீஸில் தான் நம்ம மடித்து போட்டிருக்கோம். சேம் எப்போதும் போல் கரபாகம் இருக்குல்ல, ரெண்டாக மடிச்சுட்டு கரபாகம் ஆப்போசிட்லேயும் இந்த ஃபோல்டிங், அதாவது மடிச்சிருக்கும் மடிப்பு பாகம் வந்து நம்ம பக்கம் இருக்கணும். முதுகு பக்கத்துக்கு மார்க் பண்ணும்போது இந்த வாட்டத்தில் நம்ம கிளாத் வந்து மடித்து போட்டுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு கீழ் பக்கம் கிளாத் வந்து நேராக இருக்கான்னு பார்த்துங்க. கிராஸாக இருந்தால் ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணும்போதே கட் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு மடித்து தைக்கும்போது நேராக இருக்கும். இப்போ கீழ் பக்கம் இது நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கனால ஒரு ரெண்டு இன்ச் வந்து நான் மார்க் பண்ணுறேன். இப்போ ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு ஒரு அடி ஸ்கேல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்கேல் அளவுக்கு நம்ம இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இந்த மார்க்கர் வந்து நான் இப்போ புதுசாக வாங்கினேன். இருபது ரூபா பென்சில் மாதிரி இருக்குது. இது வரைக்கும் நான் அது இதில் மார்க் பண்ணி காட்டல. சரி, ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோவில் வந்து இந்த மார்க்கர் வச்சு வரைஞ்சி காட்டுறேன். இது இருபது ரூபா. இது வந்து இப்படி உரிச்சிட்டு இதை குறைய குறைய நம்ம நூலை இப்படி இழுத்தோம்னா வந்துக்கிட்டே இருக்கும்னு சொன்னாங்க. சரி, ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு வாங்கியிருக்கேன். இப்போ அடுத்து உங்களுக்கு இது நல்லா இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா இது நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். நான் யூஸ் பண்ணிவிட்டு இது எந்த அளவுக்கு நமக்கு நல்லா இருக்குங்கிறத நான் மறுபடியும் வீடியோஸில் சொல்கிறேன். இப்போ ப்ளவுஸ் வந்து இதை மாதிரி நான் சொன்ன மாதிரி நாலாக ஃபோல்டிங் பண்ணிக்கங்க. இப்போ அப்படியே கரெக்டாக இப்படி வைக்கணும். கீழ் பக்கம் இடுப்புக்கிட்ட இப்படி வைங்க. கழுத்து கொஞ்சம் வெளியில் வந்தால் பரவாயில்ல, ஏன்னா போட்டு போட்டு இந்த ப்ளவுஸ்லாம் நீண்டிருக்கும். அதனால இந்த முனையை வந்து ஃபஸ்ட்டில் வச்சுங்க. ஏன்னா டாட்டுக்கு நம்ம எப்படியும் சைடில் வந்து இடம் கொடுக்க போகிறோம். அதனால் நீங்கள் போடும்போதே இங்கே கிராஸாக ஒரு சிலர் வச்சு மார்க் பண்ணி காட்டுறோம், அது மாதிரி காட்டுறாங்க. அது மாதிரி காட்டும்போது உங்களுக்கு கழுத்து அகலம் வந்து அதிகமாக போயிடும். ஸோ அதனால் இந்த கழுத்து வந்து கொஞ்சம் வெளியில் இருந்தால் பரவாயில்ல. இது ஆல்ரெடி போட்டு போட்டு நல்லா நீண்டிருக்கும் இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம். அதனால் இந்த ஃபஸ்ட்டு இடத்த முதுவோட பாயிண்ட்டை இங்கே வைங்க. இப்போ இப்படி வச்சுட்டு கழுத்து எந்த அளவுக்கு வெளியில் வந்திருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து டைமண்ட் ஷேப் நெக்கு, நல்லா வந்து அகலம் விரிஞ்சு கொடுக்கும். ஸோ இப்படி வச்சுட்டு இந்த இடம் கரெக்டாக வச்சுங்க. இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கங்க இடுப்போட சுற்றளவு. அதே மாதிரி கழுத்தோட அகலம் இப்படி வச்சுட்டு கீழே அந்த மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இருக்கணும் ப்ளவுஸோட மொத்த இடுப்பு இறக்கம். இப்படி வச்சுட்டு கரெக்டாக ஷோல்டர்கிட்ட ரெடி அளவு மார்க் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆம்ஹோல் ஜாயிண்ட் வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ரெடி அளவு. இப்போ தையலுக்கு நம்ம மறுபடியும் எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ அடுத்ததாக வந்து இடுப்போட இறக்கம் கரெக்டாக அந்த டாட் எப்படி எடுத்துங்க, அதுக்கு நேராக ஷோல்டரை மடிங்க. இப்படி கரெக்டாக இந்த ஜாயிண்ட் எங்கே இருக்கோ அதில் ஒரு மார்க் பண்ணிக்கங்க. தையலுக்கு நம்ம மறுபடியும் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இடுப்புக்கு ரெண்டு சைடு ஜாயிண்ட் ரெண்டையும் இப்படி ஒன்றா எடுத்துங்க. அதுக்கு நேராக இப்படி இடுப்போட சென்டரை மடிங்க. கழுத்து இறக்கம் எடுக்கிறதுக்கு கீழே இந்த ஜாயிண்டில் இடுப்போட இறக்கத்தை வைங்க அளவு ப்ளவுஸை. இப்போ வந்து ரேடி அளவு மார்க் பண்ணுங்கள். இப்போ என்னென்ன அளவுகள் இருக்குன்னு பார்ப்போம். இந்த ப்ளவுஸ்க்கு இடுப்போட இறக்கம் பதிமூன்றரை இன்ச்சு. இந்த தையலுக்கு சேர்த்துருக்கிற இடத்த விட்டுட்டு ரெடி அளவு பதிமூன்றரை இன்ச்சு. அரை இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணணும். அதாவது ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு பதினாலு இன்ச்சுன்னு வரும் நமக்கு. அதே பதினாலு இன்ச்சு இப்போ இங்கே ஆம்ஹோல் கிட்ட ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துக்கிட்ட இது மாதிரி மார்க் பண்ணிங்க. ரெண்டு மார்க், பதிமூன்றில் ஒன்று பதினாலு. இப்போ இந்த ரெண்டு ஜாயிண்ட்டையும் ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு அரை ஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போ நம்ம கழுத்து அகலம் என்னன்னு பார்க்கலாம். கழுத்து அகலம் வந்து உங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு இருக்குது. கால் இன்ச்சு எப்போவுமே நீங்கள் இது ரெண்டரை இன்ச்சு ரெடி அளவு, கால் இன்ச்சு தையலுக்கு விட்டு முன் பக்கமாக ம தள்ளி மார்க் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து எப்போதுமே கால் இன்ச்சில் தான் நம்ம அடித்து திருப்புவோம், அடித்து கிராஸ் பீஸ் கொடுத்து தப்போம். அதனால் கால் இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிக்கங்க போதும். இப்போ ஆம்ஹோல் ஜாயிண்ட் பார்ப்போம். நாலரை ஒரு பாயிண்ட், கிட்டத்தட்ட நாலே முக்கால் இருக்குது நமக்கு. ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். ஆம்ஹோல் கிட்ட அரை இன்ச்சும் கழுத்து அகலத்துக்கிட்ட கால் இன்ச்சும் சேர்த்தா போதும். இப்போ ஆம்ஹோல் ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச்சு சேர்த்து இப்போ நாலரை ஒரு பாயிண்ட் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அரை இன்ச்சு சேர்த்தோம்னா ஒரு அஞ்சு இன்ச்சு தான் நமக்கு இந்த ஷோல்டர் அகலம் வருது. எடுத்துக்கிட்டோமா? இப்போ அடுத்ததாக நெக்கோட இறக்கம் எட்டு இன்ச்சு இருக்குது. கால் இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணுங்கள். ஏழே முக்கால்னு வரும். தையலுக்கு மேலே சேர்க்கணும். ஓகேவா? இப்போ அடுத்ததாக ஆம்ஹோல் இறக்கம் எடுக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து ஒரு இன்ச்சு இப்படி டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கங்க. அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு விட்டு மார்க் பண்ணிக்கங்க. இந்த பென்சில் வந்து எப்போவும் நீளமாக வந்து உரிச்சு வைக்காதீங்க. இன்னொரு விஷயம், ஏன்னா நீளமாக இருந்தால் டக்குன்னு இந்த அளவுக்கு வந்து உடஞ்சிருது. ஸோ நமக்கு அழுத்தி மார்க் பண்ணும்போது சின்ன சின்னதாகவே நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்துங்க. ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணிக்கங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த டாட்டுக்கிட்ட நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக இந்த சைடு ஜாயிண்ட் இடுப்போட சுற்றளவை இப்படி வைங்க. அதுக்கு நேராக வச்சுட்டு இங்கே வைக்கக்கூடாது, தையலுக்கு விட்ற கிட்டத்தட்ட வேணாம். ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா டாட்டுக்காக சேர்த்து மார்க் பண்ணியிருக்கோம்ல ரெண்டாவதா, அதுக்கு நேராக இது மாதிரி வைங்க. ப்ளவுஸை வச்சுட்டு கரெக்டாக ஆம்போல் ஜாயிண்ட்டுக்கிட்ட மார்க் பண்ணுங்கள். அரை இன்ச்சு ஜாயிண்ட்டுக்கு மேலே ஸ்லீவுக்கு வந்து தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல நம்ம இப்போ ஆம்ஹோல் இறக்கம் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த இடத்த பாருங்கள், அளந்து மொத்தமாக நமக்கு பதினஞ்சரை இன்ச்சு இருக்குது. பதினஞ்சரை ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்குது. இப்போ அதே பதினஞ்சரை ஒரு பாயிண்ட் வச்சுட்டு நீங்கள் பார்ப்போம். நமக்கு ஆம்ஹோல் இறக்கம் வந்து கரெக்டாக அஞ்சு இன்ச்சில் இருக்குது. அதாவது தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ண இடத்துல அஞ்சு இன்ச்சு இருக்குது. இப்போ இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக ஆம்ஹோல் இறக்கம் இப்படி அஞ்சு இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இங்கே மேலே வச்ச ஷோல்டர் அகலத்தை அஞ்சு இன்ச்சுன்னு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த ஸ்லீவ் ரவுண்டு இந்த கார்னர் என்ன அளவு எடுக்கணும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் இந்த அளவு ப்ளவுஸில் உள்ள ஆம்ஹோல் ரவுண்டை வந்து எடுத்துங்க. ஆம்ஹோல் ரவுண்டுக்கு ஸ்லீவ் இப்படி இங்கே ஸ்லீவ் வளைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆம்ஹோல் ரவுண்டை அந்த பொசிஷனில் வச்சுக்கிட்டு அளவெடுங்க. இந்த ஆம்ஹோல் ரவுண்டு மட்டும் நீங்கள் எடுக்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எடுத்துங்க. ஏழரை ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாக்ஸ் லைன் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் லைன் போட்டுட்டு நீங்கள் உடம்பு சுற்றளவு நம்ம மார்க் பண்ணிப்போம். உடம்பு சுற்றளவு நான் வந்து எட்டே முக்கால்னு எடுத்தேன். இப்போ இந்த ப்ளவுஸை அப்படியே எடுக்காமலும் நீங்கள் உடம்பு சுற்றளவு மார்க் பண்ணிடலாம். அது வந்து நான் மறந்துட்டேன். நான் எப்போதும் என்னோடய இதில் ஃப்ரண்ட் சைட்லேருந்து மார்க் பண்ணுறதுனால இப்போ அந்த பொசிஷனை நான் மறந்துட்டேன். ஸோ கரெக்டாக இப்படி வச்சுருங்க. கழுத்தோட அகலம் ரெடி அளவு இங்கே இருக்குது. நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே கரெக்டான அளவுகளில் வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி ஸ்லீவை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக எடுத்து விட்ருங்க. ஸ்ட்ரைட்டாக எடுத்துட்டு உடம்பு சுற்றளவு மார்க் பண்ணுங்கள். இதுதான் நமக்கு உடம்போட சுற்றளவு. இப்போ அளந்து பார்த்துக்கலாம். நம்ம ஃப்ரண்ட் அளவும் நம்ம இப்போ பேக்லேருந்து வச்ச அளவும் கிட்டத்தட்ட நமக்கு கரெக்டாக வந்திருக்கு. கரெக்டாக நமக்கு ஃப்ரண்ட்டில் எடுத்த அதே எட்டே முக்கால் வந்து பேக் சைடு வச்சு அளவு எடுக்கும்போதும் எட்டே முக்கால் தான் இருக்குது. அந்த உடம்பு சுற்றளவுக்கு பக்கத்தில் ஒன்றரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா மேலே பத்தே கால் இருக்குது, கீழேயும் அதே அளவு தான் இருக்குது நமக்கு பத்தே கால் இன்ச்சு. இப்போ இந்த ஆம்ஹோல் ரவுண்டுக்கு நம்ம வந்து இங்கே ஒன்னே கால் இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். இந்த ப்ளவுஸ்க்கு மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ரவுண்ட் பண்ணிப்போம். கரெக்டாக அந்த உடம்பு சுற்றளவும் இந்த பாயிண்ட்டு இங்கே மேலேருந்து வர இந்த கோடு இது மூணும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி ரவுண்ட் ஷேப் வந்து கொடுத்துக்கலாம். வீடியோவுக்கு ஒரு பார்க்குறதுக்கு ஒரு நல்லா ஃபினிஷிங்காக இருக்குங்கிறதுக்காக நான் அந்த ஃப்ரெஞ்சு கவ்லாம் வச்சு வரைகிறோம். நீங்கள் நார்மலாக நம்ம வரைகிறதுக்கு சும்மா அப்படியே வந்து ட்ராயிங் பண்ணி பார்க்கலாம். அப்படியே வந்து கையால் நீங்கள் மார்க் பண்ணலாம். இப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து நம்ம ஏழரை இன்ச்சு எடுத்தோம். இப்போ தைச்சதுக்கப்புறம் நமக்கு எங்கே வரணுமோ இதான் நமக்கு ஸ்லீவ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் வர இடம். இப்போ இதில் வந்து நம்ம மேலே உள்ள ஷோல்டர் ஜாயிண்ட்டை விட்டுட்டு இன்னொரு தடவை அளந்து பார்த்துக்கிறேன். ஷோல்டர் ஜாயிண்ட்டை விட்டுருங்க. கரெக்டாக கரெக்டாக நமக்கு ஏழரை இன்ச் இருக்குது. தைச்சதுக்கப்புறம் நமக்கு எங்கே வரணுமோ அந்த இடம் ஏழரை இன்ச் இருக்குது. இப்போ இதுவே நம்ம கட் பண்ண வேண்டிய இடத்துல அளந்து பார்ப்போம். கட் பண்ண வேண்டிய இடம் ஏழு இன்ச்சு தான் இருக்குது. அரை இன்ச்சு நான் எப்போதும் எல்லா வீடியோலும் சொல்கிற மாதிரி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நமக்கு கரெக்டாக வந்துடும். கட் பண்ணுற அளவு எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும். இப்போ இது வந்து டைமண்ட் ஷேப் நெக்கு. இதை எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னா இந்த டைமண்ட் ஷேப்பில் ஷோல்டர் ஜாயின்லேருந்து இந்த உயரம் அந்த கார்னர் எடுக்கிறதுக்கு என்ன உயரம் இருக்குன்னு பாருங்கள். அஞ்சே கால் ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ மேலேருந்து அஞ்சே கால் ஒரு பாயிண்ட் ஷோல்டர் ஜாயிண்ட்டை விட்டுட்டு அஞ்சே கால் ஒரு பாயிண்ட்டுன்னு மார்க் பண்ணிப்போம். இப்போ நம்ம இப்படி தான் இந்த கிராஸ் வந்து வரையணும். இதே மாதிரி ரெண்டாவதாக மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கோட்டில் டைமண்ட் ஷேப் வந்து நீங்கள் இந்த கார்னர் வந்து அகலமாக நீளமாக இருக்கும்போது தான் உங்களுக்கு ஷேப் வந்து நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் உள்பக்கம் தள்ளி கூட நீங்கள் இந்த ஷேப் வந்து எடுத்துக்கலாம். இப்படி இந்த ஷேப் வந்து டைமண்ட் ஷேப். இப்படி வந்து இப்படிலாம் குறுகலாக கொண்டு போனீங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஷேப் கொடுங்க நல்லாயிருக்கும். இப்போ உடம்போட சுற்றளவு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். நமக்கு டாட் பிடிச்சதுக்கப்புறம் அந்த கிராஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ இதுவே நான் வந்து ஃப்ரண்ட் சைடு வச்சு நான் வந்து கழுத்தாகலாம் மார்க் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அதில் ஒரு சிஸ்டர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஃப்ரண்ட் நெக்கை வச்சு கழுத்தாகலாம் எடுக்கிறீங்க, அப்போ இங்கே வந்து ஒரு ஹூக் பெட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுற அளவுக்கு இடம் விட்டுட்டு தான் அளவு மார்க் பண்ணணும்னு சொல்கிறீங்க, அது எதனால இங்கே இடம் விடணும்னு கேட்குறாங்க. இப்படி வச்சுட்டு பார்க்கும்போது நமக்கு நம்ம பேக் சைடு வச்சு எடுத்த அளவும் இப்போ எடுக்கிற அளவும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஹூக் பெட்டி ஐப்பட்டி நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த இடத்த நீங்கள் சேர்க்காம நேராக இப்படி வச்சுட்டு மார்க் பண்ணிங்கன்னா கழுத்தோட அகலம் குறைஞ்சிரும். கழுத்தோட அகலம் குறைஞ்சின்னா ஷோல்டர் அகலமும் குறைஞ்சிரும். ஸ்லீவ் வந்து மேலே வந்து ஏறிட்டு வந்துடும். உங்களுக்கு கழுத்தகலம் ரொம்ப சின்னதாக போயிட்டாலும் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்காது. ஸோ நான் சொல்கிற மெத்தடில் ஃப்ரண்ட் சைடு வச்சு நீங்கள் இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக வரும். பேக்கில் எடுத்தாலும் சரி ஃப்ரண்ட்டில் எடுத்தாலும் சரி அளவு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ப்ளவுஸ் இதை வந்து பேக் பீஸை கட் பண்ணிக்கலாம். இப்போ உடம்போட சுற்றளவுகிட்டையும் இடுப்பு பக்கம் மடித்து தைக்கிற இடத்துக்கிட்டையும் இந்த மாதிரி சிசர் கட் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸில் இந்த ஸ்ட்ரைட் பார்த்தீங்கன்னா ஒரே அளவில் இருக்குது, ரொம்ப கிராஸ் வரல. ஓ இது வந்து ஒவ்வொருத்தரோட இடுப்பு சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி அந்த ஷேப் வந்து மாறும். இந்த கட்டிங்கில் இந்த ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி இருக்குது ஷேப். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு ஃப்ரண்ட் சைடு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே வந்து ஓப்பன் சைடு நம்ம பக்கமும் ஃபோல்டிங் வந்து ஆப்போசிட்லையும் இதை மாதிரி ஏன் போடுறீங்கன்னு கேட்குறீங்க. இப்போ இப்போ வந்து இதை மாதிரி போட்டோம்னா தான் ஸ்லீவுக்கு நமக்கு தாராளமாக கிளாத் பற்றும், பெல்ட்டு கிளாத்தும் குறையாது, கிளாத் வந்து நமக்கு நல்லா சேவ் ஆகும். அதுக்காக தான் இந்த இந்த பிரிண்ட் வந்து ஃப்ரண்ட் சைடில் ஸ்லீவுக்கோ இல்லை முன் பார்வையில் தெரிகிற மாதிரியோ வராத மாதிரி பார்த்துங்க. லெஃப்ட் சைடு ப்ளவுஸில் நெக்குக்கிட்டலாம் வந்தால் தெரியாது. இப்போ இது இந்த கப் ஷேப்புக்கிட்ட வர்றதுனால இந்த இடம் தெரியாது, மறைஞ்சிரும். இப்போ இதை மாதிரி போட்டுங்க. மேலே இந்த அளவுக்கு கிளாத் இருக்குது, அதை எடுத்துகிட்டு அதுக்கு மேலே இது மாதிரி நம்ம இந்த ப்ளவுஸ் வந்து போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலை வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். கரெக்டாக அப்படி ஸ்கேலை இது மாதிரி வச்சுட்டு ப்ளவுஸை எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைன் வரைஞ்சிக்கலாம். இதில் வரைஞ்சா என்ன ஆகணும்னா நமக்கு இந்த பிரிண்ட் வந்து கண்ணாப்பின்னான்னு தூசு மாதிரி எங்கேயும் போகாமல் ரொம்ப நீட்டாக வருது. இதுவே நம்ம டிசி மார்க்கர் வச்சோம்னா எங்கே பார்த்தாலும் வெள்ளை வெள்ளையாக ஆகிடும். இவ்வளோ தூரம் நம்ம நம்ம நிறையா மார்க் பண்ணோம்னா இது அதை மாதிரி ஆகாமல் இருக்குது. ஸோ இப்போ வந்து இங்கே இது மாதிரி ஒரு லைன் வரைஞ்சிங்க. அதே மாதிரி armhole round back side மட்டும் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா அது மாதிரி மார்க் பண்ணிக்கங்க.
அவ்வளோதான். பேக் பீஸில் வந்து ரெடி அளவு. இப்போ ஷோல்டர் ஆகும், இப்போ கழுத்தாகலாம் மார்க் பண்ணிக்கலாம். பேக் பீஸ் தேவையில்ல. இப்போ ஃப்ரண்ட் நெக்கு இறக்கம் எடுக்கணும். ப்ளவுஸோட ஹூக் பட்டி பக்கமாகவே எடுத்துங்க. இப்போ கரெக்டாக நமக்கு இந்த இடத்துல ஜாயின் பண்ணுற வேண்டிய இடம் கரெக்டாக கிடைக்கிது. அதே மாதிரி ரெடி அளவு, இது வந்து கட் பண்ண வேண்டிய அளவு, இது வந்து நமக்கு தைச்சதுக்கப்புறம் வர வேண்டிய அளவு. இப்போ கரெக்டாக அரை இன்ச்சு தள்ளி, சாரி ரெண்டு லைன் வரைஞ்சிப்போம். இப்போ ரெண்டு லைன் வரைஞ்சிக்கிட்டோம். இப்போ வெளிப்பக்கம் இருக்கிறனால நம்ம கரெக்டான அளவு கீழே ஒரு லைன் வரைஞ்சிருக்கோம்ல, அதில் வச்சுங்க. ஏன்னா இது வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடம். இது ப்ளவுஸோட வெளிப்பக்கம் வச்சுருக்கனால, இதுவே உள்பக்கம் அப்படின்னா நீங்கள் அந்த பிசுறு, அந்த துணியோட பிசுறு வந்து மேலே இருக்கலாம். இப்போ தையல் ரெடி அளவில் இருக்குது நமக்கு. இதை மாதிரி வச்சுக்கிட்டு மார்க் பண்ணுங்கள். நெக்கோட இறக்கம் சரியாக ஒரு அரை இன்ச்சு, இது வந்து ரெடி அளவு. அதுலேருந்து அரை இன்ச்சு தள்ளி நல்லா மேலே மார்க் பண்ணுங்கள். கால் இன்ச்சு தானே நீங்கள் நெக்கு பிடிக்கிறதுக்கு இடம் விட சொல்லுவீங்க, இங்கே மட்டும் அரை இன்ச்சு கேட்பீங்க. அரை இன்ச்சு விடும்போது தான் உங்களுக்கு நெக் ஷேப் வந்து கரெக்டாக வரும். கால் இன்ச்சு மட்டும் விட்டுட்டு நீங்கள் பார்க்கும்போது கழுத்து வந்து அகலமாகி பெருசாகிடும். அரை இன்ச்சு எப்போவுமே இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க. இப்போ இந்த பெல்ட்டு ஜாயின் பண்ணுற இடத்துக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிங்க. அதுலேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி கீழே மார்க் பண்ணிக்கங்க. இப்போ அப்படியே ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு எடுத்தாலும் சரி, பேக் சைடு எடுத்தாலும் சரி, நான் இப்போ பேக் சைடு மடிக்கிறேன் அந்த டாட்டோட. ஏன்னா இந்த பிசர்லாம் நமக்கு நறுக்காமல் அப்படியே இருக்கனால கரெக்டாக வந்து ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இல்லை முன்னாடியே ஒரு ஒரு இன்ச்சு இல்லை முக்கால் இன்ச்சு இந்த அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிங்க. இதில் வந்து முக்கால் இன்ச்சு தான் கரெக்டாக நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த இப்போ வந்து இது ஜா இது பார்த்தீங்கன்னா துணி வந்து வெளியில் இருக்குது. இப்போ இது வந்து மேல் கோட்டில் இப்படி இருக்கணும், உங்களுக்கு இப்படி வச்சிடக்கூடாது. வெளிப்பக்கம் எடுக்கும்போது ரெடி அளவில் வைக்கணும். இந்த மாதிரி உள்பக்கம் ராங் சைடு எடுக்கும்போது மேலே பிசுறு எந்த இடத்துல இருக்கோ இந்த தையல் வந்து ஷோல்டர் ஜாயிண்ட் தையல் வந்து இந்த ரெண்டாவது லைனுக்கு நேராக இருக்கணும். இப்போ நம்ம முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக இது மாதிரி வச்சுட்டு இந்த உயரத்தை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸோட ஃப்ரண்ட் உயரம் என்னென்னு கா காட்டுறேன். கரெக்டாக பதினொன்றரை, சாரி மேலேருந்து ஃபுல் அளவும் பன்னெண்டரை இன்ச்சு இருக்குது நமக்கு. இப்போ இந்த டாட்டோட உயரம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டே கால் இன்ச்சு தான் இருக்குது. இப்போ அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். அங்கேருந்து நமக்கு ரெண்டே கால் தான் இங்கே மிட் பாயிண்ட் இந்த ப்ளவுஸ்க்கு. இப்போ மிட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஜாயிண்ட்டை விட்டுட்டு கரெக்டாக ஒன்பதரை இன்ச்சில் இருக்குது இந்த ப்ளவுஸ்க்கு. இதான் நமக்கு மிட் பாயிண்ட்டு. இப்போ பேக் சைடு அஞ்சு இன்ச்சு எடுத்தோம், ஆம்ஹோல்ஸ் இறக்கம் அஞ்சு இன்ச்சு இது மாதிரி டேப் வச்சுருங்க. பன்னெண்டரை இன்ச்சுன்னு எடுத்தோம்ல ஃப்ரண்ட் அளவு, அதில் ஒரு இன்ச் மட்டும் பண்ணி இப்படி மார்க் பண்ணுங்க. இதுக்கு நீங்கள் அளவு ப்ளவுஸ்லாம் வைக்கணுன்னே தேவையில்ல. அப்படி உங்களுக்கு பெல்ட் உயரம் கரெக்டாக வரணும்னு நினச்சிங்கன்னா ப்ளவுஸோட இது வந்து நமக்கு ஜாயிண்ட் இடம், ஆம்ஹோல் ஜாயிண்ட்டு கரெக்டாக இங்கே வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ஒரு இன்ச்சு கம்மி பண்ணதுக்கு கரெக்டாக இருக்குது. ஆம்ஹோல் ஜாயிண்ட்டு ரெடி அளவு மார்க் பண்ணிட்டோம். இது பெல்ட்டோட ரெடி அளவு. அதுலேருந்து அரை இன்ச்சு கீழே தள்ளி ஜாயிண்ட்டுக்கு இடம் வேணும்ல, அதை விட்ருக்கோம் பாருங்கள். கரெக்டாக வந்து ப்ளவுஸ் வந்து எந்த இதுவுமே இல்லாமல் நமக்கு கரெக்டாக இருக்குது. இந்த கிராஸ் எடுக்கிறது வந்து நம்ம விருப்பம் தான். ஒன்றரை ஒன்று இப்படி வந்து நம்ம ஒரு அவங்க ப்ரெஸ்ட்டு சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த கிராஸ் வந்து எடுப்பாவோ கம்மியாவோ கொடுக்கலாம். இங்கே அகலம் அதிகமாக போக அதிகமாக போக இங்கே எடுப்பாக இருக்கும், குறைய குறைய இங்கே வந்து கொஞ்சம் நார்மலான ஷேப்பில் இருக்கும். இப்போ இந்த மெயின் டாட்டோட இந்த எல்லா அளவுகளையும் இப்படி ஜாயின் பண்ணிப்போம். இப்போ அதே மாதிரி இங்கே ரெண்டே கால்னு மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ நெக்கோட இறக்கம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு, ஜோ ஷோல்டர் ஜாயிண்டோடு சேர்த்து அஞ்சரை இன்ச்சு நமக்கு இருக்கும். இப்போ இங்கே கட் பண்ண வேண்டிய அளவையும் இதையும் இப்படி மார்க் பண்ணிவிட்டு ரவுண்ட் ஷேப் வந்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரவுண்ட் ஷேப் கொடுத்துட்டு இப்போ இந்த இடத்துல நமக்கு சென்டர் இந்த டாட் குடிக்கிறதுக்கு இதுக்கும் இதுக்கும் உள்ள கேப் அளந்துங்க. அஞ்சரை இன்ச்சு இருக்கா, கீழேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கங்க. இப்போ இந்த நெக் ஷேப்பு நெக்கோட இறக்கத்தை பொறுத்து நம்ம இங்கே கீழேருந்து எடுக்கிற அளவு இருக்கும். சில பேர் நெக் வந்து நல்லா ஆறு ஆறரை இன்ச்சு இறக்கமாக இருக்கும். இந்த இடத்துல கேப் சின்னதாக இருக்கிறப்ப சென்டர் எடுத்துக்கலாம். நெக் வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னா கீழேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு ரெண்டே முக்கால் இன்ச்சு இந்த அளவுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த நீளம் பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கங்க. இப்போ இதுக்குள்ளே என்ன அளவு வருதுன்னு பாருங்கள், ரெண்டே கால் இன்ச்சு. அப்போ இந்த டாட்டோட உயரம் ரெண்டே கால் இன்ச்சு நமக்கு எடுத்தால் போதும். இங்கே வந்து ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு எடுத்துப்போம். இப்போ இதுக்கு நேராக எந்த இடத்துல ஸ்டிச்சு வருதோ நமக்கு அந்த இடத்துல தைச்சிக்கலாம். அவ்வளோதான் இந்த டாட் வந்து குறிக்கிறது. இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸை வந்து கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஓரளவுக்கு எல்லாமே கரெக்டாக நான் வந்து ரெடியாக சொல்லிட்டேன். இப்போ இந்த உள் வளைவு எடுக்கிறதுக்கு மேலேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கங்க. ஏன்னா ஆம்போல் இறக்கம் வந்து அஞ்சு இன்ச்சு தான் இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு கால் இன்ச்சு இங்கே வந்து கீழே இறங்கிடக்கூடாது. இந்த இடத்துக்கிட்ட மட்டும் வளைவாக கொண்டு வந்து உடம்போட சுற்றளவுக்கிட்ட ஜாயின் பண்ணிட்டோம். தைச்சதுக்கப்புறம் பேக்கோட உடம்பு சுற்றளவுக்கு ஈக்குவலாக டாட்லாம் பிடிச்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட்டுக்கும் உடம்பு சுற்றளவு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். பேக் பீஸை வந்து சாரி அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட் பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ இந்த கிளாத் வந்து நமக்கு பெல்ட்டுக்கு இருக்கும், அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த ப்ளவுஸ்க்கு இந்த டாட்டோட அகலம் என்ன பிடிக்கிறதுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ ஹூக் பட்டி பக்கம் சேர்த்து எடுத்துங்க. ரெண்டே கால் ஒரு பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி ஐப்பட்டி பக்கம் எடுக்கும்போது ஐப்பட்டியை விட்டுட்டு எடுக்கணும். இப்போ ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுற இடத்த இது மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து இந்த கிராஸ் எடுத்தோம் இல்லைங்களா, ரெண்டே கால், அதை வந்து இது மாதிரி மார்க் பண்ணிக்கங்க. இப்போ மீதி இருக்கிற கிளாத் பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு. இந்த ப்ளவுஸுக்கு ஒரு இன்ச்சு தான் டாட்டோட அகலம் நம்ம பிடிக்கிறோம். ஏன்னா இந்த உடம்போட சுற்றளவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸுக்கு உடம்பு சுற்றளவு எட்டே முக்கால்னு மார்க் பண்ணியிருக்கோம். நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, நாலு முக்கால் மூணு, அப்போ முப்பத்தி அஞ்சு இன்ச்சு. இந்த ப்ளவுஸோட உடம்பு சுற்றளவு முப்பத்தி அஞ்சு இன்ச்சு. அந்த எட்டே முக்காலை இன்ட்டு நாலாக நாலால் அப்படியே பெருக்கணும்னா மொத்த உடம்பு சுற்றளவு வந்துடும் நமக்கு. அவ்வளோதான். இப்போ வந்து சென்டர் டாட் பிடிக்க வேண்டிய இடம் எங்கெங்கெல்லாம் நமக்கு மார்க்கிங் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான். இது வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற கிளாத்தில் இந்த கிளாத்தை அப்படியே நாலாக ஃபோல்டிங் பண்ணிக்கிறோம். இப்போ கீழ் பக்கம் அதே மாதிரி தான் சமமாக இருக்கான்னு பார்த்துங்க. இப்போ நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால மடித்து தைச்சி ஹெம்மிங் பண்ணுவோம்ல, அதுக்கு ஒன்றே கால் இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இதுவே கரபாகனா நமக்கு ஒரு இன்ச்சே போதும். இது குறுக்கு பீஸாக இருக்கனால நமக்கு ஒரு ஒன்றே கால் இன்ச்சு, ஃபஸ்ட்டு கால் இன்ச்சு மடித்து தைக்கணும், அப்புறம் மீதி ஒரு இன்ச்சில் மடித்து ஹெம்மிங் பண்ணணும். இப்போ அடுத்ததாக ஸ்லீவோட உயரம் இந்த மாதிரி எடுத்துங்க. அப்படியே ஸ்லீவை வச்சு எல்லாமே நம்ம மார்க் பண்ணலாம். ஸ்லீவ் அப்படியே வச்சுட்டு கரெக்டாக ரெடி அளவு, அதுலேருந்து மேலே ஜாயிண்ட்டுக்குள்ள அளவு, கீழ் பக்கம் அதே மாதிரி ரெடி அளவு, ஜாயிண்ட்டுக்குள்ள இடம். இப்போ ஆம்ஹோல் சுற்றளவு எடுத்துக்கலாம். கரெக்டாக இதுலேருந்து இந்த ஆம்ஹோல் ஜாயிண்ட் வரைக்கும் உள்ள அளவு நமக்கு ஆறரை இன்ச்சு. ஸ்லீவோட உயரம் எட்டு இன்ச்சு இருக்குது. அடிக்க இறக்கம் மூணே கால்னு இருக்குது. இப்போ அந்த மூணே கால் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக ஆறரை இன்ச்சு. இப்போ அப்படியே வந்து ஸ்லீவ் ரவுண்டு வந்து கொடுக்கலாம். இப்போ அதுக்கும் கீழே உள் வளைவு, அவ்வளோதான். இந்த ஸ்லீவ் ரவுண்டுன்னு வந்து நமக்கு ப்ளவுஸில் வந்து ஏழரை இன்ச்சு எடுத்தோமா கரெக்டாக நமக்கு ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணியிருக்கிறது வந்து ஏழு இன்ச் இருக்கும். இங்கே நமக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு உள்ள அளவு ஏழரை இன்ச்சு எடுத்தோம்ல, அந்த அளவு வருதான்னு பார்ப்போம். நமக்கு கரெக்டாக ஏழரை இன்ச்சு இருக்குது. இப்போ வந்து நமக்கு ப்ளவுஸில் உள்ள ஸ்லீவ் ரவுண்டும் இந்த ஸ்லீவ் ரவுண்டும் கரெக்டாக வந்து ப்ளவுஸில் உள்ள ஆம்ஹோல் ரவுண்டும் ஸ்லீவில் உள்ள ஆம்ஹோல் ரவுண்டும் நமக்கு தைக்கும் போது கரெக்டாக மேட்ச் ஆகும்.
இதுக்கெல்லாம் நமக்கு அளவு தேவையில்லை. நீங்கள் இது மாதிரி கிராஸ் கொடுத்து கட் பண்ணிக்கிட்டு தைச்சதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை நம்ம கட் பண்ணிக்கலாம். மேலே உள்ள ரெண்டு கிளாத்தை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு அரை இன்ச்சு இருக்கிற மாதிரி உள் வளைவு வந்து எடுத்துங்க. அவ்வளோதான், ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கிட்டோம். மீதி இருக்கிற கிளாத்தில் நமக்கு பெல்ட்டு தேவை. இப்போ இந்த இடத்துல நமக்கு எக்ஸஸாக நிறைய கிளாத் இருக்குல்ல, நான் தைச்சிட்டு தான் எப்போவும் பெல்ட் வந்து கட் பண்ணுவேன். ஸோ பெல்ட்டு கட்டிங் வேணும்னா நான் ச வேறு வீடியோஸ்லாம் பாருங்கள். கட்டிங் வீடியோஸ் வந்து நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து கட் பண்ண முடியும். இப்போ ஹூக் பட்டி, ஐ பட்டி, நெக் பீஸ் எல்லாத்துக்குமே நமக்கு இந்த கிளாத் வந்து தாராளமாக போதும். ஸோ அவ்வளோதான். இந்த ப்ளவுஸ்க்கு பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவ் எல்லாம் நம்ம ரொம்ப ஈஸியாக கட் பண்ணி காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி என்ன மாதிரி வீடியோ வேணும்னு கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.